இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 13 முதல் 17 முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது: விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருச்சிலுவையினுடைய மகிமையை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை மரணத்திற்கு முன்பு வரை சிலுவை ரோமையர்களுடைய ஒரு தண்டனை சின்னம், ஒரு தண்டனை முறை, ஒரு அவமானத்தின் அடையாளம். அதை கேவலமாக எல்லாரும் பார்த்தார்கள். ஆனால் இயேசுனுடைய சிலுவை பாடுகளுக்கு பின்பாக அன்று அவமானத்தின் சின்னம் இன்று ஆசீர்வாதத்தின் அடையாளமாக இருக்கிறது. இன்று கிறிஸ்தவர்களுடைய அடையாளமே இந்த சிலுவை தான். சிலுவை அடையாளம் மறைந்து விட்டாலே அவர் கிறிஸ்தவர் என்று சொல்லும் அளவிற்கு மிகவும் பிரபலமடைந்திருக்கக்கூடிய அடையாளம் இந்த சிலுவை அடையாளம். இன்று நாம் எதை செய்தாலும் சிலுவை அடையாளம் மறைந்து விட்டுதான் தொடங்குகிறோம். அந்த அளவிற்கு இந்த சிலுவை மகிமை அடைவதற்கான காரணம் என்ன? இயேசுடைய திரு உடலினுடைய இரத்தம் அந்த சிலுவையிலே தெளிக்கப்பட்ட பொழுது இரத்த கரையினால் அந்த சிலுவை அடையாளப்படுத்தப்பட்ட பொழுது, ஆட்கொள்ளப்பட்ட பொழுது புனிதமடைகிறது. அவருடைய இரத்தத்தினால் நாம் ஒவ்வொருவருமே கழுவப்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த சிலுவை எவ்வளவாக கழுவப்பட்டிருக்கும். எனவேதான் அவமானத்தின் அடையாளம் ஆசீர்வாதத்தின் சின்னமாய் மாறுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த திருச்சிலுவையை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாம் சிலுவையை அணிந்து கொள்வோம். சிலுவை அடையாளம் வரைந்து ஜெபிப்போம். சிலுவை அடையாளம் வரைந்து ஆசிர்வதிப்போம். சிலுவை அடையாளத்தை வெளிக்காட்டுவதிலே துணிச்சலோடு இருப்போம். எவருக்கும் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையை புனிதப்படுத்தி விட்டார். கிபி 326ஆம் ஆண்டு எருசலேமிலே பேரரசர் கான்ஸ்டன்டைனின் தாயார் ஹெலனா அவர்கள் இயேசு பாடுபட்ட அந்த சிலுவையை கண்டுபிடிக்கிறார். அதை பவனியாக எடுத்து வருகிறார். ஒரு ஊராக எடுத்துச் சொல்லுகிறார்கள். அன்றிலிருந்துதான் இந்த சிலுவையினுடைய மகிமை திருவிழா தொடங்குகிறது. அவருடைய வரலாறு அங்கேதான் தொடங்குகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதெல்லாம் அவமானத்தில், தோல்வியில், விரக்தியில், நோய்களில் வீழ்ந்து கிடக்கிறோம், அப்பொழுதெல்லாம் நாம் சிலுவையை உற்று நோக்க வேண்டும். எப்படி இந்த சிலுவை ஒரு காலத்தில் அவமானத்தின் அடையாளமாய் இருந்ததோ, இப்பொழுது மீட்பின் அடையாளமாய் மாறி இருக்கிறது, அதுபோல ஆசீர்வாதத்தின் சின்னமாய் மாறி இருக்கிறதே, அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் மாறும், நிச்சயமாக மாறும். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். ஆண்டவர் சிலுவையை மகிமைப்படுத்தியவர், சிலுவையை ஆசீர்வதித்தவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மக்களையெல்லாம் ஆண்டவர் மீட்டு வருகிறார். அவர்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கிறார். ஆசீர்வாதங்களிலே பெரிய ஆசீர்வாதம் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை கொடுப்பதற்காக, அவர்கள் இழந்த ஒரு நாட்டை மீண்டுமாய் சொத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்காக, ஒரு சொந்த நாட்டை கொடுப்பதற்காக அடிமை மக்களை ஆண்டவர் அழைத்து வருகிற பொழுது, நன்றிகெட்ட மக்கள், வணங்கா கழுத்துடையவர்கள் அந்த கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். எனவே கடவுள் கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்புகிறார். அந்த பாம்புகள் அவர்களை கடிக்கின்றன, தண்டனை பெறுகிறார்கள். அப்பொழுது மீண்டுமாய் மோயிசன் வழியாக ஒரு வெண்கல பாம்பை செய்து கம்பத்தில் உயர்த்தி அதை பார்த்தவர்கள் யாரெல்லாம் இந்த பாம்பினால் கடிபட்டார்களோ அவர்களை இதை உற்று பார்க்கிற பொழுது நலம் பெற்றார்கள், குணமடைந்தார்கள். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, இதோ விபத்துகளினால், நோய்களினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். உடைய வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து வீழ்ந்து போயிருக்கலாம், விரக்தி அடைந்திருக்கலாம். அப்பொழுதெல்லாம் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் ஆண்டவர் இயேசுவை உற்று பாருங்கள், உற்று பாருங்கள். உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். உங்களுடைய துயரம், உங்களுடைய கஷ்டம் மிக எளிமையாக உங்களுக்கு தெரியும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவை உற்று நோக்கியவர்கள், அவருடைய சிலுவை பாடுகளை உற்று நோக்கியவர்கள் தங்களுடைய சுமைகளை சுமப்பதற்கான ஆற்றல் பெற்றுக் கொள்ளுகிறார்கள், புத்துயிர் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் தாழ்நிலையில் இருந்து உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அவமானப்பட்டு தோல்வியடைந்து வீழ்ந்து கிடக்கக்கூடிய நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தக்கூடிய வல்லமை வாய்ந்த தெய்வம் நம் ஆண்டவர் இயேசு. அவர் கடவுள் என்ற தன்மையை பற்றி கொண்டிராமல் தம்மை வெறுமையாக்கி சிலுவையிலே தன்னை கையளிக்கிறார். சாவுக்கு தன்னை கையளிக்கிறார். நாம் ஒவ்வொருவருமே அந்த தியாகத்தை, சிலுவை பாடுகளை உற்று நோக்குகிற பொழுது கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மையே நாம் நம்முடைய குடும்பத்திற்காக, இந்த சமூகத்திற்காக, திருச்சபைக்காக வெறுமையாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, சிலுவை அடையாளம் வெற்றியின் அடையாளம். நீங்கள் எதை செய்தாலும் சிலுவை அடையாளம் வரைந்துவிட்டு செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆண்டவர் சிலுவையின் வழியாக மீட்பை கொண்டு வந்தவர் சிலுவையின் வழியாக உங்களுக்கு வெற்றியை, ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருச்சிலுவையின் மகிமை திருவிழாவிலே இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய், விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே சிலுவையினுடைய மகிமையை கொண்டாட ஆண்டவரே, சிலுவையினுடைய அந்த மகத்துவத்தை உணர்ந்திட ஆசீர்வதியும். நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் எங்களை ஆசீர்வதியும். குறிப்பாக விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. மீண்டுமாய் அவர்கள் எழுந்து நடக்கவும், குடும்பத்திற்காக, சமூகத்திற்காக, திருச்சபைக்காக இயல்பாக உழைக்கவும் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ கடன் பிரச்சனையிலிருந்தும், குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும், தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் தங்கி இருப்பதாக. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக.
இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட எத்தனையோ பிள்ளைகள் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீரே அஞ்சாதே என் மகனே மகளே என்று சொல்லி தேற்றி அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பீராக. இதோ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பி பாதுகாத்தருளும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய சிலுவை பாடுகளை எல்லாம் நாங்கள் உற்று நோக்குகிற பொழுது உம்முடைய வாழ்வின் துயரங்களை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவத்தை நீர் தாரும். நீரே எங்கள் துயரங்களை மகிழ்ச்சியாய் மாற்றி தாரும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும், எங்களுடைய முடிவுகளை ஆசீர்வதியும். நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய, ஏற்றுக்கொள்ள, மன்னிக்க நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. இதோ உம்முடைய வார்த்தையை வாசித்து அதன்படி நடக்கவும் இந்த நாளிலே நீர் எங்களை வழிநடத்துவீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி ஆண்டவரே அவருடைய கண்ணீரை துடைக்க வர வேண்டுமாய் மீட்பரே இயேசுவே உம்மை பார்த்து நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.